வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி சீரடி சாய்பாபா ஆலயத்தில் ராம நவமியை முன்னிட்டு திரளான பெண்கள் பால்குடம் எடுத்து பாபாவிற்கு பால் அபிஷேகம் செய்து வழிபாடில் ஈடுபட்டன. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தென்பாதியில் சீரடி சாய்பாபா தியான ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் ஸ்ரீ ராமநவமியை முன்னிட்டு ஸ்ரீ சக்தி விநாயகர் ஆலயத்தில் இருந்து பாபாவின் திருவுருவச் சிலை பல்லக்கில் அலங்கரிக்கப்பட்டு முன்னே செல்ல 100க்கும் மேற்பட்ட பெண்கள் பால்குடம் எடுத்து மேலதாளங்கள் முழங்க ஊர்வலமாக கோயிலை வந்தடைந்தன. முன்னதாக கோயிலில் கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், தன்வந்திரி ஹோமம், லட்சுமி ஹோமம், கந்திஷ்டி ஹோமங்கள் செய்து பூர்ணாகிதி மகாதிபாரம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் ஊர்வலமாக எடுத்து வந்த பால்குடத்தில் உள்ள பாலை பாபாவிற்கு அவர்களாகவே பாலாபிஷேகம் செய்து வழிபாடு செய்தனர். பின்னர் சீரடி சாய்பாபாவிற்கு சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டு மகாதிபாரணை காண்பிக்கப்பட்டது. அப்போது திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பின்பு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டன. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோயில் நிர்வாகிகள், பக்தர்கள் செய்திருந்தனர்.